அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியின் பொருளாளர் சகோதரர் எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்கள் பேசுவார்.
இங்கே குழுமியிருக்கின்ற அனைத்து சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். பணி வாட்டிக் கொண்டிருக்கின்றது. எங்களது பொதுச் செயலாளரும் ஒருங்கிணைப்பாளரும் சிறப்பானதொரு உரையை தயாரித்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழிவிட்டவனாக ஒரே ஒரு பிரகடனத்தை மட்டும் கூறி விடைபெற எண்ணியிருக்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, Manithaneya Makkal Katchi மாற்று அரசியலை முன்னெடுக்கின்றது என்று நாமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஏழாயிரம் கோடி ஊழல் என்கின்றார்கள், எழுபது லட்சம் கோடி சுவிஸ் வங்கியில் என்கின்றார்கள், நாற்பதாயிரம் ஓட்டிலே வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார்கள். அரசு அதிகாரிகளை வைத்து காவல்துறையை வைத்து வெற்றியும் பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் Manithaneya Makkal Katchi எவ்வாறு வெற்றி பெறும்? எப்படி மாற்று அரசியலை முன்னெடுக்கும்? எப்படி அவர்களெல்லாம் அவர்களால் இதெல்லாம் சாத்தியமாகும் என்று அரசியல்வாதிகள் ஏங்கி பார்க்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள் கூர்ந்து கவனிக்கின்றார்கள். அப்படி ஏங்கி பார்ப்பவர்களுக்கும் கூர்ந்து கவனிப்பவர்களுக்கும் ஒன்று சொல்லுகின்றோம். அன்பான சகோதரர்களே, நிச்சயமாக எங்களால் அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் பல்லாயிரக்கணக்கிலே இங்கு மக்கள் திரண்டிருக்கின்றார்கள். இங்கே திரண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டும் தமிழகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியின் லட்சக்கணக்கான தொண்டர்களை கட்டும் நிச்சயமாக அரசியலை மாற்றியமைப்போம், அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று பிரகடனப்படுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.